ஹலோ ஆல், இன்னைக்கு வீடியோல முளை பயிர்கள் அதாவது ஸ்ப்ரவுட்ஸ் பத்தி நான் பேச போறேன். தானியங்கள், பருப்பு வகைகள், பயிறு வகைகள், சில வகையான காய்கறிகள், விதைகள், கொட்டைகள், இதுல எல்லாம் வந்து நம்ம முளைப்பயிரை செய்யலாம். சாதாரணமா இருக்கிற ஒரு தானியத்தையோ பருப்பையோ ஒரு சூப்பர் ஃபுட்டா மாத்தணும்னா இந்த உணவை ஸ்ப்ரவுட் பண்ணணும். முளை கட்டும்போது அந்த உணவுல இருக்கிற சத்துக்களுடைய குவாலிட்டி வந்து இம்ப்ரூவ் ஆகும். முளை பயிறுனா என்ன? விதைய ஓவர் நைட் ஊற வைக்கிறோம். உதாரணத்துக்கு பச்சை பயிறு எடுத்துக்கலாம். பச்சை பயிரை நல்ல தண்ணியில நல்லா வாஷ் பண்ணிட்டு நல்ல தண்ணியில சோக் பண்ணி வைக்கிறோம். Seven to eight hours soak பண்ணிட்டு, இல்லை ஓவர் நைட் சோக் பண்ணலாம். தண்ணியை ஒட்ட வடிகட்டின பிறகு முளைக்க வைக்கிறோம். அப்படி முளைக்க வைக்கும் போது அந்த விதையிலிருந்து சின்ன சின்னதா வேர்கள் வர ஆரம்பிக்கும். ஆனா இலைகள் வரக்கூடாது. இந்த மாதிரி ஸ்டேஜ் தான் வந்து அதை நம்ம முளைப்பயிர்கள்னு சொல்வோம். முளைப்பயிர்கள் நிறைய ஆரோக்கிய நன்மைகளை நமக்கு தருது. அதோடைய பெனிஃபிட்ஸ்லாம் என்னன்ட்டு ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாம். முதல்ல பெனிஃபிட் என்னன்னா, இந்த ஸ்ப்ரவுட்டிங்னால நம்ம ஃபுட்டோடைய நியூட்ரியன்ட் குவாலிட்டி இம்ப்ரூவ் ஆகுது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா நம்ம கொண்டக்கடலை எடுத்துக்கலாம். கொண்டக்கடலையில நாலுலேருந்து ஆறு கிராம்குள்ள அயன் சத்து இருக்கு. இந்த ஆறு கிராம் அயன் சத்துமே வந்து நம்ம உடம்புக்கு போய் சேர்றது கிடையாது. நம்மளுடைய உடம்பு அந்த ஆறு கிராமையுமே வந்து அப்சார்ப் பண்ணிக்கிறது கிடையாது. அதுவே இந்த சன்னாவை நம்ம முளை கட்டும் போது நம்ம உடம்பு அப்சார்ப் பண்றது பெட்டரா இருக்குது. சுருக்கமா புரியுற மாதிரி சொல் சொல்லணும்னா, channa விதையா பச்சையா இருக்கும்போது அதுல இருக்கிற நியூட்ரியன்ஸ்லாம் வந்து லாக் ஆயிருக்கு. அதுவே ஸ்ப்ரவுட் ஆனோன்னே, முளை விட்டோன்னே அந்த நியூட்ரியன்ஸ்லாம் வந்து அன்லாக் ஆயிடுது. நியூட்ரியன்ஸ்லாம் அந்த விதையிலேருந்து ரிலீஸ் ஆகுது. நம்ம உடம்பு அதை ஈஸியாக கிரகிச்சுக்க முடியுது. ஸ்ப்ரவுட் பண்ணுறதுனால ஒரு உணவோட நியூட்ரியன்ட் வேல்யூ, அதாவது இப்போ ஆறு கிராம் இருக்குன்னா அது எட்டு கிராமா மாறுறது இல்லை. ஆனா அந்த ஆறு கிராம நம்ம உடம்பு வந்து நல்லா அப்சார்ப் பண்றதுக்கு உதவுது. ரெண்டாவது, ஸ்ப்ரவுட்டிங் டைஜஷனுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. நம்ம தானியங்கள், பருப்பு, பயிர் இதெல்லாம் எளிதில் செரிமானம் ஆகுறதுக்கு உதவுது. நிறைய ஆராய்ச்சிகள்ல கண்டுபிடிச்சிருக்கிறாங்க, புரோட்டீன், கார்போஹைட்ரேட் முளை விட்டதுக்கு அப்புறம் செரிமானம் ஆகிறதாவும், அதற்கு காரணம் ஸ்ப்ரவுட் பண்ண அந்த உணவுகள்ல நிறைய என்சைம்ஸ், living enzymes அதிகமாக இருக்கிறதுனாலையும் இந்த என்சைம்ஸ் வந்து உணவை நல்லா செரிமானம் செய்ய வைக்குது அப்படின்னும் ஆராய்ச்சிகள் சொல்லியிருக்கு.
மூன்றாவதா ஸ்ப்ரவுட்டிங் மினரல் அப்சார்ப்ஷனுக்கு உதவியா இருக்கு. நம்ம உணவுல அயன், கால்சியம், ஜிங்க், மெக்னீசியம் இதெல்லாம் இருக்கு. இது வந்து ஃபைட்டேட்டோட சேர்ந்து இருக்கு. இந்த ஃபைட்டேட்டோட சத்துக்கள்லாம் சேர்ந்து இருக்கிறதுனால அதை முழுசா நம்ம உடம்புனால அப்சார்ப் பண்ணிக்க முடியல. அதே உணவை நம்ம ஸ்ப்ரவுட் பண்ணி சாப்பிடும்போது ஸ்ப்ரவுட்டான உணவுல இருக்கிற என்சைம்ஸ்லாம் இந்த ஃபைட்டேட்டை பிரேக் பண்ணி நம்ம உடம்பு அயன், கால்சியம், ஜிங்க், மெக்னீசியம் இந்த சத்துக்களை ஈஸியாக உரியறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஸ்ப்ரவுட்டிங் ரத்த சர்க்கரையை கண்ட்ரோல் பண்ணுது. ஸ்ப்ரவுட் பண்ண உணவுகள்ல ஃபைபர் அதிகமா இருக்கு. அது மட்டும் இல்லாம கிளைசிமிக் இண்டெக்ஸுமே வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கு. இந்த ஸ்ப்ரவுட் பண்ண உணவுகள் வந்து நம்ம உடம்புல ரொம்ப மெதுவாக தான் செரிமானம் ஆகுது. ரத்த சர்க்கரையும் வந்து ரொம்ப மெதுவாக ரிலீஸ் பண்ண ஹெல்ப் பண்ணுது. அது இந்த வகையில சுகரை வந்து கண்ட்ரோல் பண்ண ஹெல்ப் பண்ணுது. பச்சை பயிறு, வெந்தயம் இந்த மாதிரி முளை பயிர்கள் நம்மளுடைய இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை மேம்படுத்தி நம்ம செல்ஸ்குள்ள பிளட் சுகர் போறதையும் ரெகுலேட் பண்ணுது. இந்த முளை பயிர்கள் நம்ம உடல் எடை குறையிறதுக்கு ரொம்ப உதவியா இருக்கு. இந்த முளைப்பயிர்கள் வந்து ஒரு லோ கலோரி ஃபுட், அதுல ஃபைபரும் அதிகமா இருக்கு. இந்த ஸ்ப்ரவுட்டை நம்ம சாப்பிடும்போது நமக்கு வயிறு வந்து ஒரு ஃபுல்லான ஃபீலிங் இருக்கும். நிறைய நேரத்துக்கு பசிக்காம இருக்கும். அதுக்கு காரணம் ஹங்கர் ஹார்மோன்னு சொல்ற கிரிலின் செக்ரேஷனை ஸ்ப்ரவுட்ஸ் வந்து கண்ட்ரோல் பண்ணுது. சிம்பிளா சொல்லணும்னா நம்மள அடிக்கடி சாப்பிட சொல்ற இந்த கிரிலின் ஹார்மோனை நம்மளுடைய ஸ்ப்ரவுட்ஸ் வந்து கண்ட்ரோல் பண்ணிடும். ஸ்ப்ரவுட்ஸ் நம்ம உடலோட அசிடிட்டியை, நெஞ்செரிச்சலை கண்ட்ரோல் பண்ணுது. நம்ம உடம்புடைய பிஹெச்சை வந்து சீரா மேனேஜ் பண்றதுக்கு இந்த ஸ்ப்ரவுட்ஸ் ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. நம்ம உடம்புல இருக்கிற அசிடிட்டியை வந்து குறைக்க உதவுது. ஆராய்ச்சிகள், நிறைய ஆராய்ச்சிகள்ல கேன்சர் மாதிரி நோய்கள் வர்றதுக்கு காரணம் நம்ம உடம்புல அதிகமான அசிடிட்டி இருக்கிறது தான் அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம பாடியோடைய இம்யூனிட்டியை இம்ப்ரூவ் பண்ணுது. ஸ்ப்ரவுட்ஸ்ல விட்டமின் சி அதிகமா இருக்கு. இந்த விட்டமின் சி ரத்தத்துல இருக்கிற வெள்ளை அணுக்கள், அதாவது டபிள்யூபிசிஸோட ப்ரொடக்ஷனை இம்ப்ரூவ் பண்ணி நமக்கு இம்யூனிட்டியை அதிகப்படுத்துது. அதே சமயத்துல ஸ்ப்ரவுட்ஸ்ல இந்த பாலிஃபினால்ஸ்லாம் அதிகமா இருக்கு. பாலிஃபினால் வந்து ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட், ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ஸை குறைச்சு நமக்கு இம்யூனிட்டியை அதிகமா தருது.
ஸ்ப்ரவுட்ஸ் சாப்பிட்றது நம்ம குடலோட ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. இந்த ஸ்ப்ரவுட்ஸ் வந்து ஒரு ப்ரீபயோட்டிக். நம்ம குடல்ல செரிமானத்துக்கு உதவுற கோடிக்கணக்கான நல்ல பாக்டீரியா இருக்கு. இந்த முளைப்பயிர்கள் இந்த பாக்டீரியாவுக்கு ஒரு நல்ல உணவா இருந்து அதோடைய எண்ணிக்கையை அதிகரிக்க செய்கின்றது. ஆரோக்கியமான குடல்ங்கிறது வலுவான நோய் எதிர்ப்பு சக்திக்கும் மன நலத்திற்கும் ஒரு அடித்தளமாகும். பயிர்கள் எவ்வளோதான் நமக்கு நன்மை செஞ்சாலும் அதுக்கு ஒரு குறைபாடு இருக்கு. இந்த முளைப்பயிர்கள் வளர்றதுக்கு ஈரப்பதம், மாய்ஸ்சர், வார்ம் டெம்பரேச்சர் இது ரெண்டும் ரொம்ப தேவையா இருக்கு. இதே மாய்ஸ்சரும் வார்ம் டெம்பரேச்சரும் பாக்டீரியாவோட வளர்ச்சிக்கும் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கு. இந்த விதைகள் வந்து முளை பயிராக மாறுற டைம்ல அதுல இருக்கிற பேத்தஜெனிக் பாக்டீரியாவும் வளர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பேத்தஜெனிக் பாக்டீரியா அப்படிங்கும்போது ecoli, listeria, salmonella இதெல்லாம் சொல்லலாம். ஸோ முளை விட்டு இந்த பயிர்கள் வளரும் போது கூடவே வந்து சில சமயங்கள்ல பேத்தஜன்ஸும் வளர்றதுக்கு சான்ஸ் இருக்கு. பேத்தஜெனிக் பாக்டீரியா முளைப்பயிர்களில் வளரும் போது அந்த முளைப்பயிர்களை நம்ம சாப்பிடும்போது நமக்கு நிறைய food born infections வர்றதுக்கு சான்ஸ் இருக்கு. ஸ்டமக் இன்ஃபெக்ஷன்ஸ் அதிகமாக வர்றதுக்கு சான்ஸ் இருக்கு. Vomiting, diarrhoea, fever, stomach pain இதெல்லாம் வரும். கடையில இந்த பயிர்களை வாங்கும் போது நல்ல குவாலிட்டியான பயிரா சுத்தமான பயிரா இருக்கான்னு பார்த்து வாங்கணும். அதை நல்ல சுத்தமான தண்ணியில கழுவிட்டு சுத்தமான தண்ணியில ஊற வச்சு வடிகட்டணும். இது மட்டும் இல்ல, இப்ப நிறைய பேர் வந்து இந்த ஸ்ப்ரவுட்லாம் கடையில வாங்குறாங்க. வாங்கும்போது அதோடைய மேனுஃபேக்சரிங் டேட் பார்க்கணும், அப்புறம் அது யூஸ் பை டேட் பார்க்கணும். பார்த்து பயிரெலாம் வந்து எப்படி இருக்கு, அதுல எதுவும் பிசு பிசு இருப்பு இருக்கா, இல்லை ஏதாவது ஸ்மெல் இருக்கா, அதெல்லாம் செக் பண்ணி தான் நம்ம வாங்கணும். இந்த முளை பயிர்கள் வந்து வீட்டிலேயே ரொம்ப ஈஸியாக செய்யலாம். ஸோ நம்ம கடையில் வாங்குறதுக்கு பதிலாக வீட்டிலேயே நம்ம செஞ்சு சாப்பிடலாம். அது வந்து ஒரு ஹெல்த்தி ஆப்ஷன். இப்போ முளைப்பயிரை யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது? வயசானவங்க, ப்ரெக்னண்ட்டாக இருக்கிறவங்க, சின்ன குழந்தைங்க, அடுத்து எதிர்ப்பு சக்தியே உடம்புல இல்லாதவங்க, இவங்கெல்லாம் முளைப்பயிர்களை பச்சையா சாப்பிட வேணாம். ஸ்டீம் பண்ணியோ இல்லை பாயில் பண்ணியோ தான் அவங்க சாப்பிடணும். அதுக்கு காரணம் சில சமயங்கள்ல இந்த முளைப்பயிர்கள்ல பேத்தஜன்ஸ் இருக்கு. உங்க வீட்டுல நீங்க அடிக்கடி செய்யற முளைப்பயிறு எது? பச்சை பயிரா, கொண்டக்கடலையா, இல்ல வெந்தயமா? உங்க ஃபேவரேட்டான முளைப்பயிரை இந்த கமெண்ட் செக்ஷன்ல டைப் பண்ணுங்க.